Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த வாரம் எவிக்டார பர்சன் யார் அப்படின்னா விசித்ரா. அதாவது நேற்று வரைக்கும் நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா தான் எவிக்டார நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க தான் ஓட்டிங்கில் லீஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ சேனல் சைடும் அதை தான் டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் இன்னைக்கு காலையில் கூட அந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்துட்டு இருந்தது, மாயா தான் எவிக்டாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. நான் அப்படி ஒரு வீடியோலாம் மேக் பண்ணிட்டு ஐ ஜாலி மாயா எவிக்டாக போகிறாங்க அப்படின்லாம் வீடியோ மேக் பண்ணி கடைசியாக எனக்கு இப்போ தான் இன்ஃபர்மேஷன் தெரிய வந்தது. அதாவது விசித்ரா தான் எவிக்ட் பண்ணுறாங்களாம். அதாவது கமல் சார் வந்ததுக்கு அப்புறம் அவர் தான் நமக்கு தெரியுமே அவர் ஒரு மாயா ஹாசன் அப்படின்னு. ஸோ மாயாக்காக அவர் சப்போர்ட் பண்ணி வேற ஒரு ஸ்ட்ராங் பிளேயரான விசித்ராவை எவிக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விசித்ரா தான் இந்த வாரம் வெளியேற்றப்பட போறாங்க. ஏன் விசித்ராவை இப்போ தூக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ராவை இப்போ தூக்கல அப்படின்னா இதுக்கு மேலே அவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஒன்று அவங்கள நீங்கள் ரன்னர் ஆக்கணும். ஏன்னா வின்னர் அவங்க தொட முடியாத ஹைட்ஸில் இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ரன்னராவது நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி சேனலுக்கு வந்துடும் அப்படின்றனால விசித்ராவை துரத்த போறாங்களாம். ஸோ மாயாக்காகவே இது கமல் சார் எடுத்த முடிவு. ஸோ சேனல் சைடில் இப்படி தான் ஒரு டிஸ்கஷன் போயிருந்துச்சு, மாயாவை எவிக்ட் பண்ணணும். பட் அதை கமல் சார் டிஃபெண்ட் பண்ணதுனால இப்போ விசித்ராவை எவிக்ட் பண்ணலாம் அப்படின்ற டெசிஷன் எடுத்திருக்காங்களாம். ஸோ ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த சீசனை இந்த அளவுக்கு டாக்ஸிக் ஆகி யாரையும் கேம் விளையாட விடாமல் பண்ணி பார்க்குற மக்களுக்கும் வெறுப்பு வந்ததுக்கு காரணம் மாயா தான். ஏன்னா மாயா இனிஷியலாகவே ஒரு கேம் பண்ணுவாங்க, கேட்டால் வார வாரம் நான் ஒரு கண்டென்ட் பண்ணுறேன், மக்களை சுவாரஸ்யமாக்கணும், பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு கேம் விளையாடுறேன் அப்படின்வாங்க. பட் வீக்கெண்டில் அதுக்காக அவங்க ஏதாவது டோஸ் வாங்கினாங்க அப்படின்னா உடனே ஐயோ இந்த மக்களுக்கு ஒன்றுமே புரியல, நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு கேம் ஆடுறேன், என் பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சுவாரஸ்யமாக எத்தனையோ விஷயங்கள் பண்ணுறேன், அது இந்த முட்டாள் மக்களுக்கு புரியல, ஸோ நான் இது மாதிரி கேம் ஆட மாட்டேன் அப்படின்னாங்க. பட் நான் கேம் விளையாடாமல் என் கூட இருக்கிறவங்களாம் கேம் விளையாடி அவங்க ஹைலைட்டிங்காக தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா? ஏன்னா அவங்க எப்போதுமே தன் கூட ஒரு டீம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்கள ஒரு ஷீல்டாக யூஸ் பண்ணி நம்ம நாமினேஷன்லேயே வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு டீம் எப்போதுமே மாயா வச்சிருப்பாங்க. ஸோ மாயா கேம் விளையாடாமல் அந்த டீம் விளையாடி ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க எல்லாருமே எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நான் என்னோட ஓன் ரிஸ்கில் வந்து என் பேர் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன், மக்கள் சுவாரஸ்யமாக பார்க்கணும், இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போகணுன்றதுக்காக நான் ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன், அது இந்த முட்டாள் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க என் பேரை கெடுத்துருவாங்க போல இருக்கு. நம்ம எல்லாரும் இங்கே மணிக்காக வந்திருந்தாலும் நம்மளோட நேம் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது. ஸோ இதுக்கு மேலே நான் கேம் விளையாட மாட்டேன், நான் சில் பண்ணி ஃபன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி தன் கூட இருந்த யாரையும் கேம் விளையாட விடல. அது பூர்ணிமா, ஜோவிகா, நிக்சன், ஐஷு, விஜய் வர்மா, அனன்யா, சரவணன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தன் கூட இருந்தவங்களெல்லாம் கேம் விளையாட விடாம பண்ணி இந்த சீசனையே பயங்கர டாக்ஸிக்காக போரிங்காக மாற்றின ஒரு கண்டஸ்டன்ட் மாயா. ஸோ அவங்க போனாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரன்னர் ஆகிற தகுதி கூட கிடையாது. ஸோ அவங்க டெஃபினட்டாக வெளியே போகணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஸோ சேனல் சைடும் அதை தான் டிசைட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ ஒரு சடன் சேஞ்சாக விசித்ராவை மாற்றினது அப்படின்றது சி விசித்ரா டிசர்விங் கிடையாது தான். மாயா எவிக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக விசித்ராவை பண்ணது ஒரு அன்ஃபேராக தான் நான் பார்க்குறேன். அண்ட் ஆப்வியஸாக அர்ச்சனாக்கு இன்னைக்கு பயங்கரமான கிளாப்ஸ் இருக்க போகுது. அதுவும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்டாக சேவ் ஆக போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயங்கரமான ஸ்ட்ராங்கஸ்ட் ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அதாவது அர்ச்சனா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டிங்கில் சாலிடாக வின் பண்ணுற அளவுக்கு எல்லா தகுதியும் அர்ச்சனாக்கு இருக்கு. பல வாரங்கள்ல அவங்க எப்போதுமே லீடிங், அந்த ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த லீடிங்லேயே தான் அர்ச்சனா இருக்காங்க. ஸோ செகண்ட் பிளேஸ்ல ஆக்சுவலி தினேஷ் வர வேண்டியது ஃபோர்டீன் பர்சன்டேஜ் ஓட் வச்சிருக்காரு. அண்ட் நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா விசித்ரா அம்மா சொல்லியிருப்பாங்க, என்ன சார் சிக்ஸ்டீன் லேக்ஸ் வச்சிருக்காங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் தானே அப்படிங்கும்போது, மேடம் நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, காதலுக்கு முன்னாடி இந்த காசெல்லாம் முக்கியமா, அங்கே ஒரு கோடி வச்சா கூட நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த டைட்டில் வின் பண்ணி தன்னோட காதல் மனைவியான ரக்ஷிதா கிட்ட நீ வின் பண்ண முடியாத டைட்டிலை நான் உனக்காக கொடுத்தேன் அப்படின்னு சொல்லணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆக்சுவலி இவராது ஏதோ ஒரு கேம்ல எஃபர்ட் போடுறாரு, தெரியுறாரு. போன சீசனில் அந்த ரக்ஷிதாலாம் என்ன பண்ணாங்கன்னே தெரியல, அப்படி ஒரு பாய்சனஸ் அவங்களும். ஆனால் அவங்க வெளியே இருந்து தினேஷை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த சீசனில் டிசர்விங்கான பர்சன், ஒரு ரன்னருக்கு டிசர்விங்கான பர்சன்னா நம்ம தினேஷ். ஆனால் இன்னைக்கு கமல் சாரோட இன்ஃப்ளூயன்ஸால அதை மாயாக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. தொட முடியாத ஓட்டிங்கில் archana இருக்காங்க, ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டில் இருக்காங்க. ஸோ அவங்கள வின்னர் ஆக்கிடுவாங்க, மாயாவை ரன்னர் ஆக்கிடுவாங்க. ஸோ தினேஷ்க்கு அந்த ரன்னர் கூட கிடைக்காதுன்றது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மேபி தேர்ட் பொசிஷனில் செகண்ட் ரன்னர் அப் ஆகிறதுக்கு வேணால் தினேஷ்க்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பட் மணி எவிக்ட் ஆகாதது சந்தோஷம் தான். ஏன்னா இந்த வாரம் மணியை எவிக்ட் பண்ணிடுவாங்க, பலிகடாவா மணியை போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சோம். பட் டாப் ஃபைவ்ல மணி வருவார் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் விசித்ராவை மாயாக்காகவே ஒரு பலிகடாவா யூஸ் பண்ணது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. பட் நம்ம archana ஒரு ஹிஸ்ட்ரி மேக் பண்ணியிருக்காங்க. அதாவது இவ்வளோ சீசன்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டும் வின்னர் ஆனது கிடையாது. பட் அதை archana செஞ்சு காமிச்சிருக்காங்க. என்னைக்கும் வரலாறு தலைவியை பற்றி பேசும். ஸோ ஹிஸ்ட்ரியில் அர்ச்சனோட பேர் இருக்க போகுது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொட முடியாத ஓட்ஸ்ல இருக்க நம்ம archana தான் இப்போ வின் பண்ண போறாங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நெக்ஸ்ட் ரன்னராக மாயாவை செலக்ட் பண்ண போறாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. சேனல் ஒன்று டிசைட் பண்ணிட்டாங்க, பட் அதை கமல் சார் டிஃபெண்ட் பண்ணி இப்படி மாற்றினது அப்படின்றது ஒரு அன்ஃபேராக நான் பார்க்குறேன். ஸோ விசித்ராமோட எவிக்ஷன் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.